உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. புதுசாக ரெண்டு ஐட்டம் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பூசணிக்காய் வந்திருக்கு. இதுலேயும் நம்ம மால்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே பீட்ரூட் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இது எல்லாமே வந்திருக்கு. இங்கே அடுப்பில் வந்து என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரண்டை தொக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு வந்து ரமேஷ் மிஷின் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு அது செட் ஆகாது, நான் இந்த இவ்வளோ பெரிய கடாயில் கிண்டுனா தான் எனக்கு என்ன திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடாயில் தான் வச்சு நான் வந்து கிண்டிட்டு இருக்கேன். ஒரு தடவை இந்த கடாயில் கிண்டும் போது ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ கிண்டலாம். மிஷினில் வந்து முப்பது கிலோ தான் கிண்ட முடியும். அது இல்லாமல் அதை விட பெரிய மிஷின் வாங்கினா ஏகப்பட்ட காசு. அதுக்கு நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தை நாள் வாங்கினோமா அழகாக செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ வந்து பிரண்டை தொக்கு நியூ ஸ்டாக் ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. எப்போ இந்த பிரண்டை பொடியும் பிரண்டை இட்லி பொடியெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க போகிறீங்க?
அது ஒரு இந்த மழையெல்லாம் விட்டாதம்பா, ஆ அதை விட்டோன்னே அதை ரெடி பண்ணிடுறோம்.
ஆ ஓகே, சூப்பர். ஸோ இங்கே வந்து பூசணிக்காக மால்ட் இறங்கியிருக்கு. இதுவும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் ரெடி ஆகிடும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு அம்மா மால்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் சொல்லுவாங்க.
அதே மாதிரி சக்கரவள்ளியும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா கொடுக்கலாம். ஆ ஆ
அது ஆபீஸ்
இது ஆபீஸ்ல வைக்கணுமா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகன் வந்து எந்தெந்த பொருள் எங்க இருக்கோ அதெல்லாம் அங்கங்க இருக்கணும். மேலே உள்ள மிக்சி கீழே வரக்கூடாது, அது எங்க அம்மா அது அப்படின்னு மாதிரி. இது வந்து ஆபீஸ்ல ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன், இங்க ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா இதை பார்த்துட்டு அது ஆபீஸ்ல வைக்கணும்னு தூக்கி கிளம்புறாரு பாருங்க. அது இந்த ஆபீஸ்ல உள்ளது, இங்க உள்ளது. அது ஆபீஸ்ல வேற இருக்கு. விஜி வந்தோம்னா அவர் சொல்றாரு, இது ஆபீஸ் எடுத்துன்னு வாங்க அப்படின்றாரு. பாசிப்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து பாலாக்கு கீரைக்கு. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல், அப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் ஒரு சின்ன சின்ன வெங்காயம் மூணு வெங்காயம், மூணு தக்காளி. அதில் அப்படியே மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு இதை மூடிடுவோம். ஒரு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் கீரை போட்டுக்கலாம். அதில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் வச்சு தான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இதில் வெங்காயம் தக்காளி இது எல்லாமே வதக்கணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன்.
அதை எடுத்து போட்டுட்டேன். இது எடுக்க முடியல, இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டாக போட்டிருக்கேன். ஒரு இருபது பல்லு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டோடவே வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் பாருங்கள். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
என்னப்பா வேணா? மண்ணு வேணுமா? அங்கே போ, கீழே போ, இங்கே போ, எடுத்துட்டு வந்துட்டாரா அப்பா, வெயிட் பண்ணு. ஆ ஜேசிபி எடுத்துட்டு வந்துட்டாரா, அதுக்கு மண்ணு வேணுமா?
இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம்
ஆ ஆ சொல்லுங்கம்மா. வெங்காயம் தக்காளி.
இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். குழம்புக்கும் சேர்த்து தான் நான் உப்பு போட்டிருக்கேன்.
ம் ஆ சொல்லுடி தங்கம்.
அதுக்கு முன்னாடி என்ன வீடியோ எடுக்கிறியா, உன் பிள்ளைய வீடியோ எடுக்கிறியா?
ஆ மா வந்தால் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கம்மா, என்ன என்னங்கம்மா பண்ண சொல்கிறீங்க?
ஆ ஏதாவது ஒன்று பண்ணு, டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஆ மண்ணு
ஆ இதை வந்து ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். இதுலேயே இந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அரைச்சிக்கலாம். நீ வந்து யோகன் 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 அதெல்லாம் எடுக்காத. நீ இனிமேல் என்ன பண்ணு, ராம் வர்ஷா விளாக்ல போய் இப்படியெல்லாம் சேட்டை பண்ணு, சரியா? ஆமாம், அம்மா சமையலுக்கு நீ வேணாம். ஆமாம், வரலையா? அம்மா சமையலுக்கு வரமாட்டல்ல வீடியோக்கு?
வரணும்.
வரணும் வரணும். ஐயோ மூடிடுமா, எல்லாத்தையும் எடுக்காதம்மா, கண்ணாடி கிளாஸ்லாம் இருக்குமாங்க, ப்ளீஸ்மா. ஆ வாமா. இப்போ இதில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்குனதெல்லாம் நான் எடுத்துட்டேன். இதில் என்ன பீட்ரூட் வந்து தாளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கருவேப்பிலை இல்லைம்மா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீட்டு நீட்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை. ஒரு மூணு வெங்காயம் சின்ன சின்னதாக தான் இருக்குது இப்போ வெங்காயம், அதனால் அதை மூணு தான் நான் போட்டிருக்கேன். பீட்ரூட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கிலோ அளவுக்கு பீட்ரூட்டு. இந்த பீட்ரூட்டுக்கும் நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம பீட்ரூட் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்க்கணும். நான் ஒரு கிலோ சேர்த்துருக்கேன், அதனால் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் கால் கிலோ அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். இங்கே வந்து பீட்ரூட் வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்ட விடத்தான்.
பீட்ரூட் மால்ட்டு போன வீக்லாம் ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. பட் அப்புறம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் இது பண்ணிட்டீங்க. அதனால் ரெண்டாவது செட்டும் இப்போ போயிட்டுருக்கு. இந்த பனங்கிழங்கா என்ன கிழங்குமா?
இது சக்கரவள்ளி கிழங்கு மால்ட்டும் நம்ம ரெடி பண்ணுறோம்.
சக்கரவள்ளி கிழங்கு.
அதுக்கப்புறம் பூசணிக்காய், நாட்டு பூசணிக்காவில் நம்ம பூசணிக்காய் அப்படின்னாலே யாருமே சாப்பிட மாட்டோம் நம்ம. அதனால் அதில் ஒரு மால்ட்டை செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா அவ்வளோ வந்து ஸ்ட்ரென்த் வந்து அதில் இருக்குது. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தி.
இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து ம இதுதான் சேர்க்க போகிறேன் நான், இது மிளகாத்தூள்.
எதுக்குமா? ம்.
இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். ரெ ரெண்டரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதோட வந்து இது வெள்ளை காராமணியை நான் வேக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வந்து இதில் சேர்த்துருவோம். அது ஒரு தனி டேஸ்ட். இதில் மூக்கல்ல போட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி போட்டு பண்ணலாம். இதெல்லாம் போட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் மூடி வச்சிடுறேன். இஞ்சி பூண்டு மிளகு குழம்புக்கு நம்ம ஒரு ஐம்பது கிராம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். நான் இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே இது ரெடி ஆகிருக்கும். ப்ரெஷர் அடங்கும். நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன கோலி உருண்டை அளவுக்கு நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கீரை வந்து மூடக்கூடாது அப்படின்றதுனால நான் இப்போ போடுறேன் கீரையை. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
யோகன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாத்தா கூட ஆயாவை பார்க்க போயிட்டார்.
அவர் செவ்வாய்க்கிழமைனா தம்பிக்கு வந்து லீவு.
அங்கே
உடனே கேட்பார், போகலாமா தாத்தா, ஆயாவை பார்க்க போகலாமா அப்படின்வாரு.
நல்லா கிளம்பி போயிட்டார். இப்போ இப்போ வரலட்சுமி இங்கே வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, சாப்பாடு வைக்கிறது.
அதனால் வீடே வந்து அமைதியாயிடுச்சு
ஆமாம், இப்போ வீடே அமைதியாக இருக்கும்.
ஒரு ஒன் ஹவர்.
வருவான் மறுபடியும் அப்போ.
இப்போ வந்து எல்லார் வீட்டுக்கும் போகணுன்னு கேட்குறான். கஸ்தூரி அவ்வா வீட்டுக்கு போவா, மேகா அவ்வா வீட்டுக்கு போவா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க இல்லைங்களா.
அவரை வந்து பார்த்துடணும். ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி வந்து யாராவது வந்து பார்த்துடணும். அப்படி வரலன்னா ஏன் வரல அப்படின்னு வேற கேள்வி வேற கேட்பாரு. எல்லார் பேரும் சொல்லி வேற கேள்வி கேட்பாரு.
நல்லா இருக்கு இந்த குழம்பு பார்க்கும் போதே. பா,
இது செம்மையாக இருக்கும் சூரி.
எனக்கு ஏன்னா இப்போ கோல்டாக இருக்குது, இதை பார்க்கும் போது ஒரு புடி பிடிக்கணும்னு தோணுது.
ம் ம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு போட்டிருக்கோம், அதனால் அந்த காரம் இந்த காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதில் புளி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றினாலே போதும். நான் இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி ஊற்றிருக்கேன். இந்த குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கணும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அப்படியே மூடி வச்சுருவோம், அது பாட்டுன்னு கொதிக்கும்.
கீழே பிரண்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை தாளிக்கணும்.
ஆமாம், இப்போ தாளிக்கணும். இதோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறட்டும். மிக்சியில் தான் போட்டு எடுக்க போகிறேன், நான் கடைய போகிறதில்ல இன்றைக்கி. அதனால் இதை ஆறட்டும், வந்து போட்டுக்கலாம்.
ஆ,
பீட்ரூட் இங்கே வெந்துட்டுருக்குது.
பீட்ரூட்மா
பிரண்டை தொக்கு வந்து தாளிக்க போகிறோம். நம்ம இந்த பெரிய பாத்திரத்தை வச்சுருக்கோம், முடிஞ்சிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது செக்கு எண்ணெய் தான், நம்ம ஊர்லேருந்து வாங்குகிறோம். பாருங்க, இதில் அரை கிலோ அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம்.
குண்டா சில்வர் குண்டா எத்தனை அள்ளி போட்டுடலாம். தாளிச்சிட்டு ரெண்டு குண்டா எத்தணும். அப்புறம் ஆறுன அப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா பாருங்க, கடைசியில் தாளித்து ஊற்றும் போது அதோட மணம் வந்து நல்லாயிருக்கும். முன்னாடியே வந்து நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு, இருந்தாலும் இப்போ கடைசியில் தாளித்து ஊற்றும் போது தான் நல்ல வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி வருது. பீட்ரூட் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இந்த பாருங்க, நான் வெள்ளைக்காராமணியை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு விசில் போட்டு வச்சுருக்கேன். இதை பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு இங்கே நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு.
இங்கே இந்த குழம்பு பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக இருக்குது. இந்த பாலாக்கு கீரையை இன்றைக்கி வந்து நான் மிக்சியில் தான் போட போகிறேன். தங்க, இது என்னது? இது என்னது?
Banana.
ஆ இது
பனானா.
ஆ கொய்யாக்கல்ல. இது என்னது?
இல்ல உருளைக்கிழங்கா?
இதுமா
அது பேர் சொல்லுமா?
பேர் தெரியுமே உனக்கு.
ஏதோ
பொம்மை. ஆ ஆ பொம்மகிரான்.
Pamangan.
ஆ Very good.
good. So samayal முடிஞ்சிடுச்சு. என்னென்ன சமைச்சிருக்கீங்கன்னு சொல்லிடுங்கம்மா.
இது என்னது? இது என்னது?
Alkayate.
Beetroot. Beetroot.
Mitute.
இது
Alkayate.
கீரை. கீரை.
Kirate.
இது
Alkumbu.
கோம்பு. இது
குழம்பு.
Elbu.
ஆ சூப்பரான இன்னைக்கு சாப்பாடு பீட்ரூட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு இஞ்சி பூண்டு போட்டு குழம்பு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பலா பாலாக்கி பாலாக்கி கீரை வந்து இந்த மாதிரி கடைஞ்சிருக்கோம் நம்ம. அவ்வளோதான் இன்றைக்கி. ஏன்னா கீழே நிறைய வேலை இருக்கிற தொட்டு இந்த கம்மியாக தான் நம்ம சமைச்சிருக்கோம். ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு குழம்பு, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நான் வந்து இப்படி போகும்போதே இவனை தள்ளி விட்டுட்டேன், அதனால அழுது. சாரிடி தங்கு,
சரி, ஸோ அடுத்த சூப்பரான வீடியோல நாங்க உங்களை மீட் பண்றோம்.
சரி,
Thank you so much.
thank you so much.
பாய். ஐயோ இன்னைக்கு சொல்லலடா யோகன்.
Bye. யோகன் பாய் சொல்லு.
சொல்லு, பாய் சொல்லு,
சூப் சொல்லு சொல்லு,
பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லிடு.
பாய் சொல்லு சொல்லு.
யோகன் சிரிச்சு தான் பார்த்துருப்பீங்க, அழுது இன்னைக்கு தான் பார்க்குறீங்க எல்லாரும்.
ஆ அப்பா குத்திக்க போகுது, குத்திக்க போகுது.
ஓகே, ஸோ கீழே நிறைய வேலை இருக்கு. அடுத்த வீடியோல நாங்க உங்களை பார்க்குறோம். Thank you so much.
Thank you so much
சொல்ல மாட்டாரா இன்னைக்கு?
சொல்லு, பாய்.
Bye. <laughs>